சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும்.
இப்போ நீங்க இந்த கையில இந்த கழுத்துல எல்லாம் போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் என்னதுங்க? இந்த காலில் கூட போட்டிருக்கீங்க பேர் வரல.
இது வந்து கரம் அவுலியா பாஃபதுலே பஞ்சத்தன் யா அலி அல் மதர்.
இங்க நமக்கு விட கிடைக்கும்.
பில்லி சூன்யம் செய்வன அசராத்து ஜாது இது எல்லாமே
ஏய், அது சும்மா கொஞ்சம்.
லைட்டா லைட்டா போட்டு போதும். போதும்.
அவங்க வீட்டுக்காரருக்கு நான் போராடினது குறைஞ்சபட்சம் ஒரு 18 நாள் 19 நாள் இருக்கும்.
18 19.
19 நாள் ரொம்ப.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 100 வருஷமா இங்க பாத்தியா நடக்குது. கம்மியெல்லாம் இல்ல, 100 வருஷமா பாத்தியா ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க.
அது ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த பாகுபாடெல்லாம் கிடையாது.
இப்போ அந்த
இங்கே அனைத்து தரப்பு மக்கள் வந்தாலுமே எல்லா மக்களுக்கும்
இங்க வந்தீங்கன்னா எல்லாம் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, சாப்பாடு கீப்பாடு ஆக்க குடிக்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது.
இல்லை, அதெல்லாம் இங்கே அந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது.
பண்ணுங்க, எவ்வளவு நாள்
இந்த ஒரு வாரம் வாங்க, 5 வாரம் வாங்க, 25 வாரம் வாங்க, வந்தா.
மணி கம்ஸ் டுடே கோச் மாறையா காசு ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க Yasar. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குல்பீர் தர்கால தான் மக்களே நிக்கிறோம். இதுக்கு முன்னாடி இதோட வீடியோ நான் 2 போட்டிருப்பேன், ஐகார்ல லிங்க் தரேன், அதை செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த பக்கீர் அப்படிங்கிற ஒரு வரேன்னு சொல்லியிருந்தாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளை பார்த்த உடனே நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா, அடுத்து என்ன பண்ணணும், ஏதாவது தாவிசு கட்டணுமா, எந்திரம் கட்டணுமா, அந்த மாதிரி பண்ணி தரக்கூடிய ஒரு ஆள் இருக்காரு மக்களே. அவரை நம்ம இப்போ பேட்டி எடுக்க போறோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா நம்ம தர்காவோட ஹிஸ்டரியை வந்து நமக்கு ஒருத்தவங்க சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தர்காவோட ஃபுல் ஹிஸ்டரியும் அதையும் நம்ம கேட்டுக்கலாம். உங்களுக்கு நீங்க ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்களேன். நம்ம போன தடவை அந்த வீடியோவில் பாருங்க, பெருசா யாருமே கூட்டம் இருக்காது. இந்த தடவை வீடியோவில் நிறைய பேர் கூட்டம் இருக்கும். நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல, இங்க ஒரு குளம் மாதிரி இருக்கும், அந்த குளத்துல மீன் இருக்கு மக்களே, சின்ன சின்ன மீன் இருக்கு. அதை வந்து நான் உங்களுக்கு பொறி மூலியமா போட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு பாருங்க கூட்டம் பாருங்க, தெரியுதுங்களா? உங்களுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இங்க சமைச்சு சாப்பிட்றவங்க எல்லாமே இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். தௌஃபிக் போடு பாருங்க, தம்பி பொறி போடுறானா, பேக் கேமரால காட்டுறேன்.
ஏய், அது சும்மா கொஞ்சம்.
லைட்டா லைட்டா போடு போதும். போதும் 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 போதும்.
செத்துடும். அதெல்லாம் போதும்.
உங்களுக்கு தெரியுதுங்களா? குட்டி குட்டி மீன் பாருங்க. அன்னைக்கு நம்ம வந்தப்ப நம்ம கவனிக்கல, இன்னைக்கு தான் பார்த்தேன். சின்ன சின்ன மீன் உங்க ஊருக்கு தெரியுதுங்களா? அப்படியே கச்ச கச்சன்னு அந்த பொரிய கொறிக்கிற மாதிரி. அக்கா அஸ்ஸலாமு அலைக்கும்க்கா.
நிறைய
வலைக்கும் சலாம்.
அக்கா உங்க பேர் மக்களுக்கு சொல்லுங்கக்கா.
என் பேர் அனார்கலி.
அனார்கலி. அவர் பேருங்கக்கா? அவர் உங்களுக்கு யாரு?
இவர் பேர் வந்து லாலா, லாலா மாமு.
ஓகே
நான் போய் வந்தேன். நான் காதிரி
அக்கா,
லாலா மாமு.
லாலா காதிரி அப்படின்னு சொல்லிட்டு அரூர்ல களிமா
நாங்க
ஓகே
படிச்சுட்டு.
குல்பீர் பாபா தர்காவில இருந்து நாங்க பேசுறோம். எங்க குல்பீர் பாபாவோட வரலாறு பத்தி நான் சொல்றேன்.
சொல்லுங்கக்கா.
இங்க வந்து அவங்க 100 வருஷத்துக்கு மேல அத்திப்பளைன்னு சொல்லி ஒரு ஊருக்கு வந்தார். அங்க வந்து கொஞ்ச நாள் அங்க தங்கி இருந்தார் குல்பீர் பாபா. அப்புறம் அங்க கொஞ்சம் பிரச்சனை எல்லாமே முஸ்லிம்களோட பிரச்சனைன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அவர் என்ன பண்ணாரு, அங்க இருந்து நேரா வெள்ளியம்பாளையம் வந்துட்டார். வெள்ளியம்பாளையம் வந்து வெள்ளியம்பாளையத்துல கொஞ்ச நாள் இருந்தாரு. அப்புறம் அவரு மவுத் ஆயிட்டார். மவுத்தானுடைய அவரோட அடக்கம் வந்து இங்கதான் இருக்குது, இங்கதான் இருக்குதுன்னு சொல்லி கனவுல வந்து எங்க மாமனாரோட அவங்க தாத்தா அவங்க கனவுல வந்து சொல்லியிருக்கிறாரு.
இங்கதான் இருக்குன்னு.
அவங்க என்ன பண்ணாங்க, இங்க வந்து பார்த்து அவருக்கு டேர் அந்த இடத்துல அவர் அடக்கம் ஆன இடத்துல டேர் கட்டி சின்ன தர்காவா கட்டி நாங்க அது எல்லாமே வருஷத்துக்கு ஒரு
இந்த தர்கா கட்டி எத்தனை வருஷம்க்கா இருக்கும்?
100 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
100 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
100 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
சரி சரி.
100 வருஷத்துக்கு மேல இருக்கும். தர்கா சின்னதா கட்டியிருந்தோம். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவோம். வெள்ளிக்கிழமை ஒருத்தர் நடந்தே வருவாரு, கிளவாடி 2 பேருமே வந்து பாத்தியா ஓதிட்டு போவாங்க.
ம்
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 100 வருஷமா இங்க பாத்தியா நடக்குது, கம்மியெல்லாம் இல்ல.
ம்.
100 வருஷமா பாத்தியா ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வயசானவங்க குமிஞ்சுக்கிட்டே வந்து பாத்தியா ஓதுவாங்க. அதே மாதிரி மறாவது நாள் மறாவது டைம் வந்து கனவுல எங்க மாமனாரோட அவங்க கனவுல வந்து இப்படி சின்ன குழந்தைங்க 7 பேர் டாக்கியாவுல இறங்கிட்டாங்க, பாலியில இறங்கிட்டாங்க.
பாலியில் இறங்கிட்டாங்க.
அவங்க வந்து அந்த இடத்துல வேப்ப மரத்துல அவங்களுக்கு பிபி மாவோட இது இருக்குது, நீங்க அந்த இடத்துல வந்து பாத்தியா ஓதி குழந்தை இல்லாதவங்களுக்கு இந்த டாக்கியாவோட தண்ணி ஊத்தி அவங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி ஊத்தணும்.
பிபி மார்க்களா
தண்ணி ஊத்தி என்ன நீயத்து வச்சுட்டு போய் அங்க வேப்ப மரத்துல நீங்க கட்டுறீங்களா அந்த நீயத்து வந்து எல்லாம் நிறைவேறும். அதே மாதிரி குல்பீர் பாபா கிட்ட நீங்க என்ன நீயத்து பண்ணிட்டு போறீங்களோ அதெல்லாம் முடிவாகும், எல்லாமே சரியாகும்.
முடிவும்.
உங்களுக்கு நீங்க இங்க வந்தீங்கன்னா எல்லாம் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, சாப்பாடு கீப்பாடு ஆக்க குடிக்கிறதுக்கு எல்லா வசதியும் இருக்குது, எல்லாம் நல்லா இருக்கு. நீங்க வாங்க, எல்லாமே பண்ட பாத்திரம் எல்லாமே இருக்கு.
இங்கேயே நமக்கு பண்ட பாத்திரம் எல்லாமே இருக்குங்களா? ஒரு ஆடு இருக்கிறனா கூட இங்கேயே வந்து எல்லாமே பண்ணிக்கலாம்,
ஆடு நீங்க எத்தனை ஆடு அறுத்து நீங்க எல்லாமே செய்யலாம்.
செய்யலாம்.
என்ன எல்லாமே நீங்க செய்யலாம், எல்லா வசதியும் இருக்குது, எல்லாமே இருக்குது.
சரிங்கக்கா.
ஆனா எங்க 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 தர்கா இருக்கிறது ஒரு வண்ணாந்திர காடு மாதிரிதான் இருக்கும்.
ஓகே,
ஆனா எல்லா வசதியும் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் யாருக்குமே எதுவும் இல்லை. நீங்க நினைச்சது நிறைவேற்றுவார்.
நிறைவேற்றுவார்.
நீங்க இத்தனை நாள்ல எனக்கு நிறைவேற்றணும்னு சொல்லி நீங்க கேளுங்க, அவரு நிறைவேற்றுவார். அதே மாதிரி நிறைவேற்றுவாரு. நீங்க வாங்க.
ஓகே. இப்போ இங்க உருசு நடக்குது இல்லைங்கக்கா, சந்தனக்கூடு.
ஆமா,
அந்த சந்தனக்கூடுக்கு வர மக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம சாப்பாடு போடுறாங்களா? எவ்வளவு கூட்டம் வரும்?
இதுதான் முக்கியமா நான் சொல்றேன். அன்னைக்குங்காட்டி வெள்ளிம்பாளையம், புகராமட்டை, திருச்செங்கோடு, நாமக்கல், சேலம், எந்தெந்த ஊர்ல இருக்கிறாங்க, கரூர்,
கரூர்,
கரூர்.
எந்தெந்த ஊர்ல இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் வருவாங்க.
கரூர், கவுந்தப்பாடி,
ஆ. இப்போ ஒரு எவ்வளவு கூட்டம் வரும்?
நாங்க ஒரு 1000 பேர் பக்கம் வருவாங்க.
ஒரு குத்து மதிப்பா சொல்லணும். Right, okay okay
அன்னைக்குங்காட்டி 1000 பேர் வருவாங்க.
okay.
அந்த 1000 பேத்துக்கும் நாங்க சாப்பாடு எல்லாத்துக்கும் கொடுப்போம்.
இப்போ வர எல்லாத்துக்கும் சாப்பாடு நீங்க போட்டுடுறீங்க.
ஆமா,
ஓகே.
2000 பேருக்கு மேல வரும்.
7 மணிக்கு ஆரம்பிப்பாங்க.
ஆ.
ஆனா நாங்க வந்து எல்லாம் வர ஜனங்கள்லாம் அரிசி அரிசி பருப்பு என்னென்ன தர்காவுக்குன்னு சொல்லி
நியத்தை வச்சு அவங்களே எடுத்துட்டு வருவாங்க,
ஆமா, எல்லாம் கொண்டாந்து கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே நாங்க நோட்டீஸ் அடிக்கிற போதே அவங்க எல்லாமே கொண்டாந்து கொடுத்து, ஆமா ஆமா, எல்லாம் கொடுத்துருவாங்க.
கொடுத்துருவாங்க, ஸ்பான்சர் பண்ணிடுவாங்க பெரியப்பட்டு.
நல்லா வசூலாகும். அல்லாவோட கிருபையினால் எல்லாமே நல்லா நெருக்கா செய்வோம் நாங்க.
ஓகே ஓகே
விடிய விடிய ராத்தி மௌலது வச்சு எல்லாம் செஞ்சு நல்லபடியா யாருமே சாப்பாடு இன்னைக்கு இல்லை அப்படின்ட்டு வந்து யாரும் போனதில்லை இது வரைக்கும். எல்லாத்துக்குமே வயிறு ரொம்ப சாப்பாடு கொடுத்து நாங்க அனுப்புவோம். எல்லாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, சந்தோஷம். வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
லுத்மா உலியா கரம் உலியா பாஃபதுலே பஞ்சத்தன் யா அலி அல் மதர். पांच नारे पंजतन की एक नारा हैदरी हक ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह। बजक सिखाओ जी, फकीर करका फकीर तो बजक।
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
वालेकुम सलाम रहमतुल्लाहि तआला बरकातहू।
பாய், உங்க பேர் மக்களுக்கு சொல்லுங்க.
குல் ஹக்குல்லா ஷா கலிஃபத்துல் ரஃபாயி அஹமது அல் காதரி.
நீங்க எந்த ஊருக்கு பாய்?
நான் குடியாத்தம், சொந்த ஊர் ஈரோடு.
ஈரோடு.
நான் அந்த ஃபக்கீரா வந்தது ஒரு 15 வருஷமா அந்த லைனில் இருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து உங்களை ஃபக்கீர்னு ஏன் கூப்பிடுறாங்க, எதுக்காக கூப்பிடுறாங்க?
ஃபக்கீர்னா வலிமார்களுடைய வழியில நம்ம நல்லாவோட இபாதத்து நல்லபடியாக செய்து ஜிக்ர் செஞ்சு நல்லபடியாக வரணும், நல்ல மக்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்த லைனில் வந்து நல்லதாக சொல்லு, நல்லபடியாக செய்யணும் அப்படின்னா அந்த லைன்.
இப்போ நீங்க இந்த கையில இந்த கழுத்துல எல்லாம் போட்டிருக்கீங்களா, இதெல்லாம் என்னதுங்க பாய்? இந்த காலில் கூட போட்டிருக்கீங்க, பேர் வரல.
இது வந்து ஃபக்கீரோட நிஷான். இது ஃபக்கீர் அப்படின்னாவே அவன் அந்த கண்டா, இந்த மாலை என் முர்ஷத் என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்தது கண்டா, இந்த வளையல். இது மிஷ்கினா போட முடியாது, ஃபக்கீர்மார்கள் போடுவாங்க. ஃபக்கீருக்கு நான் கஃபன் போஷ், நான் வந்து கஃபன் வாங்கியிருக்கிறேன். இப்போ நீங்கள் போட முடியாது, நான் கஃபன் போஷ் வாங்கிக்கிறேன். எனக்கு நான் வந்து எப்பயோ பர்தான ஹிசாப் கணக்கு, அந்த மாதிரி கணக்கு எனக்கு, அதனால் நான் போடலாம், தப்பு இல்லை.
இப்போ நீங்க இந்த மாதிரி வர மக்களுக்கெல்லாம் குறைகள்லாம் தீர்த்துட்டு இருக்கீங்க. இது எத்தனை வருஷமா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு 15, 14, 15 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
14-15 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. இதே ஏரியால தான் பண்றீங்களா இல்ல எல்லா பக்கமும்
எல்லா பக்கம் பண்ணுறேன். எனக்கு குடியாத்தத்துலேருந்து அழைப்பு வந்து நம்ம குல்பீர் பாபாவோட அழைப்பு வந்தது.
சாலை போகணும்?
குல்பீர் பாபாவோட அழைப்பு வந்தது இங்கே வர மக்களுக்கு, இங்கே இருக்கிற நடுப்பாளையம், கணபதிபாளையம், ஈரோடு சோலாறு, கொக்கராயம்பேட்டை, இந்த மாதிரி திருச்செங்கோட்டிலேருந்து வர சேலம், இங்கிருந்து வர மக்களுக்கு அவங்க குறைகளை சொன்னால் அந்த குறைகள் தகுந்த மாதிரி நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லா விஷயமா இதுக்கும் நான் நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
இப்ப வந்து நான் யதார்த்தமா ஒண்ணு கேட்கறேன்.
சொல்லுங்க.
இப்ப வந்து மக்கள் நம்மளை நாடி வராங்க, எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வரப்ப இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல.
ம்
அப்ப மக்களுக்கு வந்து நிறைய பேர் நிறைய தர்காவுக்கு போறாங்க, நிறைய பக்கம் இந்த மாதிரி நான் அதை பண்ணி தரேன் இது பண்ணி தரேன்னு சொல்றாங்க.
ம்
பட் அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு
அல்லா வழி, அல்லா வழின்னா அல்லா ரஸ்தா அப்படின்னா அல்லாவுடைய ரஸ்தால கரெக்டாக சீதா கரெக்டாக இருக்கணும்.
நம்ம இபாதத்தை நைட்டு ஜிக்ரு பண்ணுறோம். நம்ம வந்து ஒரு பொய் சொல்லி உங்கள்கிட்ட அபகரித்து அவங்க பொருளுக்கு அபகரித்து வாங்கக்கூடாது. என்ன அதுக்கு உண்டான வயது அந்த வேலையை சொல்லி தான் வாங்கணும். ஏன்னா வழிமாறு முன்னாடி உட்காந்துருக்கும்போது நம்ம பொண்ணோ பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. வர்றவங்களை வந்து நம்ம குழந்தைகளாட்ட பார்க்கணும். அவங்க தேவைகள் என்னவோ பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணி கொடுத்துட்டு அதன் பிரகாரம் நமக்கு என்ன கொடுக்குறாங்களோ அல்லம்தெல்லாம் வாங்கி நம்ம வச்சுக்கணும். இதுதான் உண்மை. அதில் 3 பங்காக பிரித்து இல்லாத ஏழை பக்கத்து நம்ம ரம்ஜானில் பக்ரீத்தில் செய்கிறீங்க இல்லையா, இல்லாத ஏழை பக்கத்து மக்களுக்கு வந்து 3 பங்காக பிரித்து அது ஒருத்தர் இல்லாத ஏழை குடும்பத்துக்கு அரிசி பருப்பு இது வாங்கி கொடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து நம்ம வந்து யாரு வந்தாலும் எந்த தரப்பட்ட மக்கள் வந்தாலும் அதை பாக்குறாங்களா?
எல்லா தரப்பு எல்லாத்துக்கும் உயிர் ஒன்று தானே. எல்லா மக்களுக்குமே நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க. அது ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அந்த பாகுபாடெல்லாம் கிடையாது.
இப்போ அந்த
இங்கே அனைத்து தரப்பு மக்கள் வந்தாலுமே எல்லா மக்களுக்கும் என்ன தேவையோ அந்த தேவைகளை அவங்க குறைகளை நிவர்த்தி பண்ணி கொடுக்குற பாபாவோட கரமில், என் பஞ்சத்தன் கரமில், என் குருமாரோட வழிமாரில் நல்ல முறையாக செஞ்சு கொடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த லைனில் போயிட்டு இருக்கு.
இப்போ வந்து நமக்கு ஒரு செய்வனை வச்சிருக்காங்க, இல்லை ஒரு பேய் பிசாசு பிடிச்சிருக்கு, இல்லை எனக்கு ஒரு தொழில் அமையணும், இந்த மாதிரி வந்து நான் வியாபாரம் பண்ணலாமா, இது மாதிரி கல்யாணம் பண்றதுக்கு எப்போ அமையும், இந்த மாதிரி நிறைய கேட்டு வர எல்லாத்துக்குமே இங்க நமக்கு விடை கிடைக்கும்.
பில்லி, சூன்யம், செய்வன, அசராத்து, ஜாது இது எல்லாமே இங்கே நிவர்த்தி பண்ணப்படும். இந்த கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, எனக்கு ரொம்ப நாள் வீட்டில் கஷ்டம், வேலை அமையலை, எனக்கு எங்கே போனாலும் அந்த ஒரு புத்தி ஒரே மாதிரி சுற்றிட்டு இருக்குது அப்படின்னு வந்தாலுமே இங்கே இந்த இடத்துல பாபாவோட தர்பார் நாடி வந்தால் நல்ல முறையில் இங்கே செஞ்சு அவங்களுக்கு தீர்வு என்ன தீர்வு சொல்கிறோம் அந்த தீர்வு முறையாக நல்ல முறையில் சொல்லி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க.
எல்லா விதமான எல்லா வர்ற அத்தனை விஷயத்துக்குமே நாங்கள் இப்பயும் அல்லா தவஜா பண்ணி தான் அல்லா சொல்லி பாபாவோட இபாதத் பண்ணி வாங்கி பண்ணிட்டு இருக்கோம் துபாவில்.
சரிங்க. இப்போ வந்து மாதிரி நீங்க வந்து இங்க வந்தா மட்டும்தான் பாப்பீங்களா, இல்ல பர்டிகுலரா வேற எங்க இடத்துக்கு வந்தாலும் பாப்பீங்க?
தர்பாருக்கு என்னைக்குமே ஒரு கோயிலுக்குன்னு போனால் தான் எல்லாம் பார்க்க முடியும். தர்பாரை நாடி வரவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ரொம்ப முடியாதவங்க, வர முடியாதவங்க சொன்னால் அவங்க வீட்டுக்கு சென்று பார்க்கறதுக்கு இசாகத்து இருக்குது, போய் பார்க்கலாம்.
சார் ரொம்ப வர முடியாதவங்க சொன்னா நீங்க போய் கூட வீட்டுக்கு கூட வந்து பாக்கலாம்.
வீட்டுக்கு போய் பார்ப்பேன், கண்டிப்பாக பார்ப்பேன். முடியல, என்னால் முடியல, ரொம்ப தூரமாக இருக்குது, என்னால் வர முடியல, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து எங்களை பார்த்துட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது, என்னால் வர முடியல, நான் வரணும்னு நினைக்கிறேன், என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்கலாம்.
பாய் உங்களோட நம்பர் சொல்லுங்க பாய். யாராவது மக்கள் தேவைப்பட்டாங்கன்னா இங்க இந்த தர்காவுக்கு வராங்க அப்படின்னா உங்கள்ட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தா இங்க இருக்கீங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்க மொபைல் நம்பர் மட்டும் அப்படியே சொல்லுங்க பாய்.
82 இல்லை 80 72 35 40 22 99 420 82410.
828072354022, then 9942082410.
இந்த ரெண்டு நம்பரும் நம்பர், இந்த ரெண்டு நம்பரும் கான்டாக்ட் பண்ணால் தர்காவில் இருக்கிறோம், இங்கே பண்ணிட்டு இருக்கோம், வந்துட்டு போன்னு சொல்லி
உங்க நம்பர் அப்படியே நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக வந்து நம்ம பார்த்து என்ன ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா முன்கூட்டியே வந்து இருந்தால் அவங்களுக்கு என்ன தேவையோ பண்ணி பண்ணுவாங்க.
ஓகே சார். நம்ம இங்க என்ன நாடி வந்தாலும் நமக்கு அது அப்படியே நடந்துரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா நடத்தி கொடுப்போம். கண்டிப்பாக கண்டிப்பாக அல்லாவோட விசுவாசத்தில் கண்டிப்பாக அது தம் பண்ணி கண்டிப்பாக நடத்தி கொடுப்போம்.
கண்டிப்பா நீங்க நடத்தி கொடுத்துருவீங்க. கண்டிப்பா.
இங்கே வர அத்தனை கேஸும் நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கோம், நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கோம், நல்லபடியாக பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே, நல்லபடியா
இப்போ வர அத்தனை கேஸுக்குமே நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க.
இல்ல பார்த்துருக்கோம். இல்ல ஒரு சில பக்கம்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, போயிட்டு ஒரு 10 நாள் பண்ணுங்க, இதை ஒரு மாசம் இந்த பரிகாரம் மாதிரி பண்ணுங்க, எவ்வளவு நாள் பண்ணுங்க.
இல்லை, அதெல்லாம் இங்கே அந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது. இந்த ஒரு வாரம் வாங்க, 5 வாரம் வாங்க, 25 வாரம் வாங்க, வந்தவங்களுக்கு அதிகபட்சம் ஒரு வாரத்துல ரிசல்ட்டே கொடுத்துறோம் நாங்கள்.
ரிசல்ட்டே கொடுத்துட்றோம்.
அவங்களே சொல்றாங்க, எனக்கு 5 வருஷம் பிரச்சனை இருந்துச்சு, 4 வருஷம் பிரச்சனை இருந்துச்சு, இங்கே வந்துட்டு போன ஒரு வாரத்துல ஷிஃபாயத் ஆயிடுச்சு, நல்லா இருக்கிறேன். ஒரு பொண்ணு வந்தாங்க காலையில, 2.5 வருஷம் பிரச்சனை சரியாயிடுச்சுனாங்க. அதுக்குமே ஒருத்தர் வந்தாங்க, கல்யாணம் ஆகலை, ஜோடா உட்காந்துருச்சு. இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுத்த ரிசல்ட் கொடுத்தங்க. அடுத்து அன்னைக்கு நம்ம இந்த இடத்துல உட்காந்து பாபாவோட வழியில கரெக்டாக உட்காந்துருக்கோம்.
உட்காந்து பாய், இப்போ நீங்க இது வரைக்கும் மக்களுக்கு எத்தனையோ பேத்துக்கு என்னென்னமோ பண்ணி கொடுத்துருப்பீங்க, ஏதாவது இது பண்ணிருப்பீங்க. நீங்க பார்த்ததுல ரொம்ப இது சிரமமான ஒரு இது, டஃப்பான ஒரு இது அப்படின்னா நீங்க என்ன இதை சொல்லுவீங்க?
ரொம்ப சிரமமானது அப்படின்னு கேட்குறீங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நம்ம கரூருக்கு அந்த பக்கம், அது கரூருக்கு முன்னாடி நினைக்கிறேன்.
கரூருக்கு அந்த பக்கம்
அது என்ன வேலாயுதம்பாளையம் உங்கள் ஏரியா நினைக்கிறேன்.
வேலாயுதம் போல.
அந்த பக்கம் வேலாயுதம்பாளையத்தில் ஒருத்தர் வீட்டுக்கு அவர் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர், அவர் வீட்டுக்கு வேலை செய்யும் போது அவங்க வீட்டில் அந்த அம்மாவுக்கு பேய் பிடிச்சி ரொம்ப தொந்தரவு.
ஆமா,
அந்த அம்மாவுக்கு முடிச்சு அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த நாள் தான் அவங்க வீட்டுக்காருக்கு அது சாடிருச்சு. அவங்க வீட்டுக்காருக்கு நான் போராடினது குறைஞ்சபட்சம் ஒரு 18 நாள் 19 நாள் இருக்கும்.
18 19
19 நாள் ரொம்ப போராடி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இது இங்கிருந்து நவுந்துருச்சு, நவுந்து அவருக்கு சாடி ரொம்ப பிடிச்சி அது 18 19 நாள் அடித்து மறுபடியும் நவுத்தி 2 பேரும் நான் இயல்பு நிலை கொண்டு வரது ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுதான் நான் என்னுடைய இந்த 14 வருஷ கேரியர் ரொம்ப ஹெவியான கேஸ்னா அதான். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல, பட்டு பட்டுன்னு வச்சுக்க மாட்டேன்.
பெருசா தெரியல. அது எதனால அது மட்டும் அவ்வளவு ஹெவின்னு சொல்றீங்க?
அது ஒருத்தருடைய அசராத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருவருடைய தசவரில் ஒருத்தருக்கு மாறிடுச்சு அப்படின்னா, ஒருத்தருக்கு மாறிடுச்சுன்னா அவங்களுக்கு போயிருச்சுன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு மாறிடுச்சு, இவங்களுக்கு மாறிடுச்சு இல்லையா, அவங்களுக்கு மாறும் போது அவங்க உள்ளுணா வாங்கிட்டாங்க. அவங்க அதை வெளிக்காட்ட அவங்க கையே உதற மாட்டாங்க, காலையும் உதற மாட்டாங்க. அப்படி கண்டே சேர்த்து விடுறதுனால அது உடைக்கிறதுக்கு ரொம்ப பெரிய விஷயம் போச்சு. ரொம்ப முடியாம அது 18 நாள் ரொம்ப அவசரப்பட்டேன்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம் பாய். நான் கேட்டதுக்காக நீங்க மக்களுக்கு இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வ அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
இந்த தர்காவோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் மக்களே.